திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே முறையாக பேருந்து வசதிகள் செய்து தரக்கோரி பேருந்தை சிறைபிடித்த பொதுமக்கள். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள சேத்தூர், கோசுக்குறிச்சி, சொரிப்பாறைப்பட்டி, அரவக்குறிச்சி உள்ளிட்ட பல கிராமம் உள்ளது. இப்பகுதியில் உள்ள மாணவ மாணவிகள் மற்றும் பணிக்கு செல்லக்கூடியவர்கள் பேருந்தின் மூலமாக நத்தம், திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு தினசரி சென்று வர வேண்டும். கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு அவ்வழியே வரக்கூடிய அரசு பேருந்து ஒன்பது மணி அளவில் வந்து பள்ளி பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பணிக்கு செல்பவர்களை ஏற்றி சென்று வந்துள்ளது. ஆனால் தற்பொழுது ஒன்பது மணிக்கு வரக்கூடிய பேருந்தானது ஒன்பது முப்பது மணிக்கு மேல் வருகை தருவதால் தினசரி பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பணிக்கு செல்லக்கூடியவர்கள் காலதாமதம் ஏற்பட்டு சிரமத்திற்குள்ளாவதாக கூறப்படுகிறது. அவ்வழியே வரக்கூடிய பேருந்தை முன்பு இருந்தது போல் ஒன்பது மணிக்கு இயக்க கோரி பலமுறை அரசு போக்குவரத்து அதிகாரிகளிடம் புகார் மனுக்கள் அளிக்கப்பட்டும் எந்தவிதமான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் அரசு பேருந்தை சிறைபிடித்து சாலை மறியல் செய்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனால் அப்பகுதியில் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டது. தகவல் அறிந்து அங்கு வந்த அரசு போக்குவரத்து மேலாளர் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று நாளை முதல் ஒன்பது மணி அளவில் பேருந்து இயக்கப்படும் என உறுதி அளித்ததின் அடிப்படையில் போராட்டம் கைவிடப்பட்டது.
நிக்காதீங்க, உட்காருங்க. போயிட்டு போயிட்டு வரீங்களா?